வணக்கம், இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நம்முடைய முதல் வீடியோ ஒரு கோவிலுக்கு சென்று vlog பண்ண வீடியோ தான் இது. வந்து சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு அருகில் அமைந்துள்ள thirukachur என்ற ஊரில் உள்ள இரண்டு சிவன் கோவில்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நீங்கள் எங்கே ஏறினாலும் எலக்ட்ரிக் ட்ரெயினில் எஸ்பி கோவிலில் வந்து இறங்கிட்டீங்கன்னா அங்கேருந்து ஒரு ஆட்டோ நூறுரூவா கொடுத்தீங்கன்னாக்கா இந்த கோவிலில் கொண்டு போய் உங்களை விட்டுருவாங்க. மொட்டை கோபுரம் உள்ள கோவில் இது. இதுதான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து தியாகராஜ சுவாமி கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு உள்ள மூலவர் வந்து கச்சபேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். கொடிமரம், நட்சத்திர மண்டபம் இதெல்லாம் பார்க்குறோம். கொடிமரத்துக்கு முன்னாடி அழகான நந்தி சிவபெருமானை நோக்கிய வண்ணம் அமர்ந்திருக்கிறார். இந்த கோவிலோட புராணத்தை என்னன்னாக்க, விஷ்ணுவின் பத்து மறு அவதாரங்களில் ஆமையும் ஒன்று. பார்க்கடல் என்ற கடலில் அமுதம் வெளிப்படுவதற்கு அவர் அந்த வடிவத்தை எடுத்தார். அப்பொழுதுதான் அந்த சமுத்திர மந்தனம், அதாவது பார்க்கடலை கடைவது நடக்கிறது. இதற்கு முன் விஷ்ணு ஆமை வடிவம் எடுத்தவுடன் சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்கிறார். அந்த இடம் இந்த கோயிலாகத்தான் இருக்கும் என்பதால் ஒரு மனித ஆமை சிவலிங்கத்தை வேண்டி நிற்கும் தூண் சிற்பமும் இங்கிருக்கிறது. இங்குள்ள சிவன் கச்சபேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். விருந்திட்ட ஈஸ்வரர் என்றும் விருந்திட்ட வரதர் என்றும் அழைக்கப்படுகிறார். இங்குள்ள அவரது துணைவி அஞ்சனாட்சி அம்மை என்று அழைக்கப்படுகிறார். தலவிருட்சம் ஆலமரம், குளம் கூர்ம தீர்த்தம். இந்த மற்றொரு புராண கதை என்னவென்றால், சுந்தரர் இங்கு வந்தபொழுது பசியுடன் இருந்தார். எனவே சிவபெருமான் ஆண் உருவம் எடுத்து சுந்தரருக்கு உணவு பரிமாறினார். ஆகையால் இங்குள்ள சிவன் விருந்திட்ட ஈஸ்வரன் என்று அழைக்கப்படுகிறார். சிவனுக்கு வலதுபுறமா விநாயகருக்கு ஒரு தனி சந்நிதி உள்ளது. இதை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சுற்று வட்டாரத்துல வந்து விநாயகர், தட்சிணாமூர்த்தி, சோழீஸ்வரர், ஞான கணபதி, காளஈஸ்வரர், மகேஸ்வரி, மார்க சக ஈஸ்வரர், நாகலிங்கம், நாகராஜர், காசி விஸ்வநாதர், வள்ளி தேவயான, சுப்பிரமணியர், விஷ்ணு, சண்டிகேஸ்வரர், துர்க்கை சந்நிதிகள் உள்ளது. இப்போ நம்ம அந்த கோயிலை சுற்றி அப்படியே வலம் வரோம். இதான் மூலவருடைய விமானம்.
இது தாயார் அம்மனுடைய விமானம். ரொம்ப அமைதி தழுவும் அற்புதமான திருக்கோவில். இங்குள்ள அந்த தியாகராஜர் மூலவர் வந்து அமிர்த தியாகேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். சுந்தரரால் பாடல் பெற்ற தலமாகவும் இது விளங்குகிறது. இப்போ நம்ம அப்படியே வலம் வரப்போ சிவபெருமானுக்கு இடதுபுறமாக சுப்பிரமணியர் வள்ளி தேவானையுடன் தனி சந்நிதி கொண்டுள்ளார். அந்த விமானத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த விமானத்தில் பழனி முருகன் காட்சியளிக்கின்றார். இந்த கோவிலுக்கு நீங்கள் வரத்துக்கு வந்து ஆட்டோ கிடைச்சிரும். ஆனால் திரும்பி போகிறதுக்கு கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம்தான். இது வந்து சிங்கப்பெருமாள் கோயில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மூன்று கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. சுப்பிரமணியருக்கு தனிச்சந்நிதி. இப்போ நம்ம பார்த்திருக்க பார்த்து கொண்டிருப்பது விருந்திட்ட ஈஸ்வரர், அவருக்கான ஒரு தனி சந்நிதி இது. பக்கத்திலேயே சுந்தரருக்கும் தனி சந்நிதி உள்ளது. நான் வந்து இந்த கோயிலுக்கு போகிறப்ப ஆட்டோவில் போயிட்டேன். ஆனால் வரப்போ ஆட்டோ கிடைக்காததுனால நடந்து தான் வந்தேன். ஒரு அரை மணி நேரம் கோவில்லேருந்து நீங்கள் ஸ்டேஷனுக்கு வரத்துக்கு அரை மணி நேரம் ஆகும். நல்ல அற்புதமான கிராமம், அருமையான இடம், அமைதி தழுவும் இடம். அதனால் பைரவருக்கும் ஒரு தனி சந்நிதி இருக்குது. நால்வர். இங்கே பார்த்தீங்கன்னா கோவிலில் ஆமை வடிவில் விஷ்ணு பகவான் சிவலிங்கத்துக்கு பூஜை செய்யும் காட்சி. இது கோபுரம் இல்லாத திருக்கோவில், ஒற்றை கோபுரம் தான் இங்கே. இங்கே தான் பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவான் ஆமை உருவில் பாதி மனிதனாகவும் பாதி ஆமை உருவிலும் சிவலிங்கத்துக்கு பூஜை செய்யும் காட்சி. மந்தாரமலையை தாங்குவதற்காக செல்வதற்கு முன்பு சிவபெருமானுக்கு பூஜை செய்து சென்றார் என்று கூறப்படுகிறது.
தியாகராஜ சுவாமி திருக்கோயில் தான் இதோட அஃபிஷியல் நேம். நட்சத்திர மண்டபம். இந்த மண்டபத்துக்குள்ளே போய் வலது பக்கமாக திரும்பினோன்னாக்க சிவபெருமானுக்கும் அம்மனுக்கும் சன்னதிகள் உள்ளது.
நேரம் மாலை ஐந்து மணி.
ரொம்ப அருமையான கோவில் இது. வாழ்க்கையில் ஒரு முறையேனும் சிவன் அவர்கள் நம்மை கூப்பிட்டால்தான் இந்த மாதிரி கோயில்களுக்கெல்லாம் நம்மால் செல்ல முடியும். இந்த கச்சபேஸ்வரர் திருக்கோயிலும் அருகிலேயே அமைந்திருக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் திருக்கோயிலையும் ஒரு சேர நாம் கண்டு வரலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.